Hello viewers, Siragadikka Aasai new promo. Muthu பார்த்தீங்கன்னா நேராக வந்து தினேஷ் கிட்ட போகிறாங்க. தினேஷை கண்டுபிடிச்சிருவாங்க. மீனாவும் முத்துவும் தினேஷை பக்கம் போகிறாங்க. டேய் ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லு, எதுக்காக இப்படி பண்ண? சாமியார் கெட்டப்பில் வந்து என் அண்ணன் மனோஜ் கிட்ட வந்து இதுக்கெல்லாம் வந்து பண்ண சொன்னது இவங்க தான் சொல்லிட்டு சொல்லியிருக்கா. அவன் வந்து வீட்டில் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கா. ஒழுங்கு மரியாதையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ உண்மையை சொல்லுன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதுன்றாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை நகர்த்து நகர்த்து நகர்த்திருவேன் அப்படின்றாங்க. தினேஷ் வந்து எத்தனை நாளைக்கு தான் நம்ம இந்த உண்மையை மறைக்கிறது சொல்லிடலான்னு ஒரு கட்டத்தில் வந்து தினேஷ் வந்துடுறாங்க. சரி நான் சொல்கிறேன் அப்படின்னுவாங்க. என்ன சொல்லிட்டான்னு கேட்கும் போது அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் ரோகிணின்ற ஒரு பொண்ணு இருக்குல்ல, ஆமாம் இருக்கா, இப்போ என்னடா ரோகிணி உனக்கு என்ன சம்மதம்ன்றாங்க. அந்த பொண்ணு உங்கள் குடும்பத்தவே ஏமாத்திட்டு இருக்கா, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் வந்து அவன் நல்லவளே கிடையாதுன்றாங்க. ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பொண்ணுன்றாங்க. புரியல என்னடா சொல்லிட்டு இருக்கா? ஆமாம் அந்த பொண்ணு ரோகிணி இருக்கால்ல, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை, அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டான் அப்படின்னு ரோகிணியோடைய எல்லா ரகசியங்களுமே வந்து மீனா முத்துக்கிட்ட சொல்லவும் மீனா முத்து அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. நான் சொன்னது எல்லாமே உண்மை அப்படின்னு ஒன்று முத்துக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.